Hi friends, Bigg Boss season நைனோட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. நானும் மார்னிங்கிலேருந்து எப்படா ப்ரமோ வரும்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இப்போ வந்து வைரலாக போய்கிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து சீரியல் நடிகை ஒருத்தவங்க, அதாவது செம்பருத்தி சீரியலில் வந்து வில்லி கேரக்டர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து விஜய் சேதுபதி சாரை திட்டி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அது நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ போட்டதாலேயோ என்னமோ விஜய் சேதுபதி சார் வந்து இப்போது Bigg boss வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்துக்கிட்டையும் பேச போகிறார். இதுதான் ப்ரமோ வரப்போகுது. உண்மையிலேயே இவனுங்கெல்லாம் பண்ணுறது சகிக்கவே முடியலை. பாரு வந்து சண்டை போடுது, அது வந்து எல்லை மீறி ஓவர் ஓவர் ஓவருக்கு மேலே ஓவராக வந்து சண்டை, அதுதான் கண்டென்ட் அப்படிங்கிற ஒரு இதுலேயே அவங்களும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கம்ருதீன்லாம் சொல்லவே தேவையில்ல. கம்ருதீன் அப்புறம் திவாகர், வினோத் வினோத் வந்து நேற்று ஒரு விஷயம் வந்து திவாகரை பேசியிருந்தார். கம்ருதீனுமே அதே மாதிரி நிறைய வந்து தகாத வார்த்தைகளை வந்து இந்த ஷோவில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வீடியோஸும் வந்து நிறைய சோஷியல் மீடியாவில் கேவலமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா. இதெல்லாம் தட்டி கேட்குற விதமாக விஜய் சேதுபதி சார் வந்து இப்போ வந்து எல்லாருக்கும் வார்னிங் கொடுக்க போகிறாருன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தளவில் ஒன்று ரெட் கார்டு கொடுங்க, இல்லாட்டி எல்லோ கார்டு கொடுங்க. முக்கியமாக கம்ருதீனுக்கு கட்டாயம் கொடுத்தே ஆகணும், திவாகருக்கும் கொடுக்கணும். ஏன்னா வந்து கேர்ள்ஸை வந்து தடவுறது தொடுறது இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அவரும் பண்ணிக்கிட்டுமே தான் இருக்கார். பிக் பாஸ்க்கும் சரி விஜய் சேதுபதி சாருக்கும் சரி சகிக்க முடியாமல் இப்போ அவரே வந்து களத்தில் இறங்கியிருக்காரு. பார்க்கலாம், இவர் வந்து சும்மா நார்மலாக அப்படியே பேசிட்டு போகாமல் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக வந்து பேசி திட்டிட்டு போகிறது வந்து மற்றவங்களுக்கும் நல்லது, அதை பார்க்குறவங்களுக்குமே நல்ல ஒரு விஷயமா அமையும். ஆதிரை, எஃப்ஜே, அரோரா, துஷார் இந்த நாலு பேருக்குமே ஒரு வார்னிங் கொடுக்கணும். ஏன்னா லவ் கண்டென்ட்டுங்கிற பேரில் வந்து ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாங்க. இந்த பாய்ஸ் வந்து அவங்கள விட்டு விட்டு விலகி போனாலும் அந்த கேர்ள்ஸ் வந்து அந்த ரெண்டு பாய்ஸுமே விடுறதாவே இல்லை. போயிட்டு போயிட்டு பேசு பேசு அப்படின்னு சொல்லி அழுகிறது புலம்புறது இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி சார் இதை வந்து கண்டிப்பாக தட்டி கேட்டே ஆகணும். விஜய் சேதுபதி சார் இந்த விஷயங்களை வந்து மேலோட்டமாக அவங்கள்ட்ட பேசிட்டு வராமல் நல்ல ஒரு ரோஸ்ட் ஒன்று கொடுத்துட்டு வரணும். அப்போ தான் அவங்க திருந்துவாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.